அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். சென்ற பதிவிலே எந்தெந்த ஊரில் என்னென்ன சிறப்பு அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த பாட்டை எழுதினது மருதகாசி அவர்கள் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதே மாதிரி ஒரு சிறப்பான பாடல் தான் இது. இந்த பாட்டினுடைய அர்த்தம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாட்டை எழுதினது உடுமலை நாராயண கவி. படம் வந்து முதல் தேதி. இந்த பாட்டை பாடினது திரு என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். பாட்டு என்னங்கிறத பார்ப்போமா? இந்த அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பாட்டில் என்னென்னா, ஒன்றாந்தேதியிலேருந்து இருபதாந்தேதி வரைக்கும் என்ன, இருபத்தொன்னுலேருந்து முப்பது வரைக்கும் என்ன, மனுஷனோட நிலைமை என்ன. பொதுவாக எல்லாருக்குமே ஒன்றுலேருந்து இருபது, இருபத்தொன்னுலேருந்து முப்பது என்ன அப்படிங்கிறத வந்து நிதர்சனமான உண்மை. அதை வந்து இந்த கவிஞர் அந்த பாடலிலே சொல்லியிருப்பார். அந்த பாட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்போமா பாட்டை? ஒன்றிலிருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம், ஒன்றிலிருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம், ஒன்றிலிருந்து சம்பள தேதி ஒன்றிலிருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம், தேதி இருபத்தொன்னிலிருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம், இருபத்தொன்னிலிருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம். பண்ணிய வேலைக்கு பயன் தருவது ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. மனுஷன் படாத பாடுபடுவது இருபத்தொன்னிலே, மனுஷன் படாத பாடுபடுவது இருபத்தொன்னிலே. முன்னே பட்ட கடனை தீர்ப்பான் ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. பின்னே மூணாம் பெஸ்து விழுந்தது போல முகம் சோர்ந்து இருக்கும் இருபத்தொன்னிலே. தென்பழனி திருப்பதி ஸ்ரீரங்கம் போவதற்கு சில்லறையை போட்டு வைப்பார் தேதி ஒன்னிலே. அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம் அகலமாக்கி அள்ளி அள்ளி பார்ப்பார் இருபத்தொன்னிலே. சினிமா டிராமா காட்சிகளுக்கு டிக்கெட் கிடைக்காது ஒன்னிலே. தியேட்டர் காலி ஆள் இருக்காது இருபத்தொன்னிலே. சிகரெட் பீடி வெற்றிலைப்பாக்கு ஒன்னிலே. தெருவில் இருந்த துண்டு பீடிக்கு கிராக்கி வந்துடும் இருபத்தொன்னிலே, தேதி இருபத்தொன்னிலே. கொண்டவளும் குழந்தை குட்டிகளோடு கும்மாளம் கொட்டுவது ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. அவர் கூச்சல் கிளப்பிக்கிட்டு குஸ்தி போட்டுக்கிட்டு கோணிக்கொள்வார் இருபத்தொன்னிலே, முகம் கோணிக்கொள்வார் இருபத்தொன்னிலே. தம்பிகளின் வாடகை சைக்கிள் ஓட்டம் ஒன்னிலே, தரையில் நடந்து வருவார் இருபத்தொன்னிலே. நண்பர் நடமாட்டம் எல்லாம் ஒன்னிலே, எந்த நாயும் எட்டி பார்க்காது இருபத்தொன்னிலே. கொண்டாட்டம்தான் தேதி ஒன்னிலே, பின்பு திண்டாட்டம்தான் இருபத்தொன்னிலே. என்ன நேயர்களே, இந்த பாட்டு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிக்குன்னா இதே மாதிரி அடுத்த பதிலையும் ஒரு சிறப்பான பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கட்ரமணி.